வேல் போற்றி ஓம் அழகு வேல் போற்றி ஓம் அறிய வேல் போற்றி ஓம் அயில் வேல் போற்றி ஓம் அனைய வேல் போற்றி ஓம் அன்பு வேல் போற்றி ஓம் அற்புத வேல் போற்றி ஓம் அடக்கும் வேல் போற்றி ஓம் மந்தக எதிர் வேல் போற்றி ஓம் மகராந்தக வேல் போற்றி ஓம் ஆளும் வேல் போற்றி ஓம் ஆற்கொள் வேல் போற்றி ஓம் இனிய வேள் போற்றி ஓம் இறங்கு வேல் போற்றி ஓம் இலை வேல் போற்றி ஓம் இலை வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி ஓம் இடில வேல் போற்றி ஓம் உக்கிறவேல் போற்றி ஓம் ஒய்க்கும் வேல் போற்றி ஓம் எழில் வேல் போற்றி ஓம் எளிய வேல் போற்றி ஓம் எறி வேல் போற்றி ஓம் எதிர்வேல் போற்றி ஓம் ஒளிர்வேல் போற்றி ஓம் ஒப்பில் வேல் போற்றி ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி ஓம் முங்கர வேல் போற்றி ஓம் கதிர் கதிர்வேல் போற்றி ஓம் கனக கனகவேல் போற்றி ஓம் கருணை வேல் போற்றி ஓம் கந்தன் வேல் போற்றி ஓம் கற்பக வேல் போற்றி ஓம் கம்பீர வேல் போற்றி ஓம் கூர் வேல் போற்றி ஓம் கொடுவேல் போற்றி ஓம் கூத்தவேல் போற்றி ஓம் கொற்றவேல் போற்றி ஓம் சமர்வேல் போற்றி ஓம் சம்ஹரவேல் போற்றி ஓம் சக்திவேல் போற்றி ஓம் சதுர்வேல் போற்றி ஓம் சங்கர் போற்றி ஓம் சண்முக போற்றி ஓம் சமர்வேல் போற்றி ஓம் சர்வசக்தி வேல் போற்றி ஓம் சீன வேல் போற்றி ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி ஓம் சித்திரவேல் போற்றி ஓம் சீரும் வேல் போற்றி ஓம் சிங்காரன் வேல் போற்றி ஓம் சுரர் வேல் போற்றி ஓம் சுடர் சுடவேல் போற்றி ஓம் சுழல் வேல் போற்றி ஓம் சூர சூறவேல் போற்றி ஓம் ஞான ஞானவேல் போற்றி ஓம் ஞான ரக்ஷகவேல் போற்றி ஓம் தனிவேல் போற்றி ஓம் தாரைவேல் போற்றி ஓம் திருவேல் போற்றி ஓம் திகழ் வேல் போற்றி ஓம் போற்றி ஓம் தீதழிவேல் போற்றி ஓம் துணைவேல் போற்றி ஓம் துளைக்கும் வேல் போற்றி ஓம் நல்வேல் போற்றி உம் இல்வே ஓம் பருவேல் போற்றி ஓம் போற்றி ஓம் படைவேல் போற்றி ஓம் பக்தர் வேல் போற்றி ஓம் புகழ் போற்றி ஓம் புகழ் போற்றி ஓம் புஷ்பவேல் போற்றி ஓம் புனிதவேல் போற்றி ஓம் புண்ணியவேல் போற்றி ஓம் பூஜ்யவேல் போற்றி ஓம் பெருவேல் போற்றி ஓம் பிரம்ம வேல் போற்றி ஓம் பொருவேல் போற்றி ஓம் பொறுக்கும் வேல் போற்றி ஓம் மந்திர வேல் போற்றி ஓம் மலநாசக வேல் போற்றி ஓம் முனை வேல் போற்றி ஓம் முரன் வேல் போற்றி ஓம் முருகன் வேல் போற்றி ओं मुक्तिरुम् रत्नवेल् ओं राजवेल् ओं रुद्रवेल् ओं रुणमोषणेल् ॐ वडिवेल् ओं वज्रवेल् ओं वल्वेल् வேல் போற்றி ஓம் வழிவிடுவேல் போற்றி ஓம் வறுமரு வேல் போற்றி ஓம் விளையாடும் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் வீரவேல் போற்றி ஓம் விசித்திரவேல் போற்றி ஓம் வெல்வேல் போற்றி ஓம் வெற்றி வேல் போற்றி ॐ जयवेल्पोट्री ॐ जगज्योतिवेल्